ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். நம்ம இந்த தாசம்பரம் பண்ணிருக்க ப்ராஜெக்ட் நம்ம பண்ணிருக்கிற ப்ராஜெக்ட் வந்து நம்ம ஏற்கனவே வந்து கைப்பிடி சுவர் கட்டுறது வந்து பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் என்ன பார்க்கணும், கைப்பிடி சுவர் மேலே வந்து நம்ம வந்து சில்லு concrete மாதிரி போட்டிருக்கோம். அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. அப்படியே இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போன வீடியோவில் வந்து நம்ம கைப்பிடி சுவர் என்னென்ன பண்ணோம், அதுக்கு எப்படி என்ன ஒர்க் அப்படின்னு பேசுதுன்னு சொல்லியிருக்கோம். அதை வந்து ஐக்கால லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதில் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கைப்பிடி சுவர் வந்து ஒரு 2.75 அடி 3 அடி வரைக்கும் நம்ம வந்து போட்டோம். போட்டுட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில்லவல் வந்து concrete வந்து போட்டிருக்கோம். இந்த சில்லவல் concrete எதுக்காக பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நமக்கு வந்து மழை ரெண்டாவது மூணு நம்ம வந்து 9 இன்ச் வால் போட்டாலும் இந்த சில் லெவல் concrete போடணும், 4 இன்ச் வால் போட்டாலும் இந்த சில் லெவல் concrete போடணும். இந்த சில் லெவல் concrete போடுற மேலே இந்த லைன் அந்த வரிக்கு வந்து கிரிப்னஸும் வந்து கிடைக்கும். ரெண்டாவது இதில் வந்து நம்ம மெஸ் வச்சு அதுக்கு மேலே வந்து concrete போட்டிருக்கோம். நம்ம 4 இன்ச் வாலுக்கு எப்படி மெஸ் வச்சோமோ அதே மாதிரி இது மேலேயும் மெஸ் வச்சே வந்து concrete போட்டிருக்கோம். இந்த concrete போறப்ப இந்த பிட்வீன் இந்த கேப்ல வந்து மழை வந்தாலும் தண்ணி வந்து உள்ளே இறங்குறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மியா இருக்கும். ரெண்டாவது கிராக்ஸ் வந்து வரப்போ இதை தாண்டி தான் நமக்கு கிராக்ஸ் வர மாதிரி இருக்கும். ரொம்ப கிராக்ஸ் தடுக்குன்னு சொல்ல முடியாது, நமக்கு ஜாஸ்தி வரதை வந்து கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ரெயின் வாட்டர் வந்து நின்று நம்ம வரி நிறைய building பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நின்று கைப்பிடி சூரிய உள்ள இறங்கி அப்படியே ஓதம் மேல நிறைய building பார்க்கலாம் மழை வந்தா. இந்த concrete போடுறதுக்காட்டிக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி வந்து நின்னாலும் வெளியே போற மாதிரி தான் இருக்கும். உள்ள ட்ரிப் பண்ணி உள்ள இறங்காத அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இந்த concrete வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இது பில்லர் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி நான் சொன்ன டம்மி பில்லர் வந்து இது வந்து கட்டியிருக்கோம். நம்ம பலகையை வச்சு இது பண்ணாம செங்கல் வச்சே கட்டிட்டோம். செங்கல் வச்சு கட்டிட்டு இதுக்குள்ளேயே ஃபுல்லாக concrete போட்டிருக்கோம், சும்மா டம்மி concrete. இதுல வந்து நாளைக்கு வந்து டம்மி concrete அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரேஷியோ வந்து கம்மியாக இருக்கும். நாளைக்கு ஏதாவது நம்ம வேணா உடச்சு நம்ம இது மேலே நாளைக்கு லாப்பிங் பண்ணுறோம், ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ரைஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து போட்டிருக்கோம். அதுலேயுமே வந்து நம்ம வந்து சுற்றி வந்து சில்ல வந்து concrete வந்து போட்டோம். அப்படி சுற்றி ஒரு கட்டு கட்டு அப்படிங்க இது இது அப்படி சும்மா. அதே மாதிரி நம்ம building வந்து நம்ம நாளைக்கு செகண்ட் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக இந்த ராடு வந்து நம்ம கட் பண்ண வைப்போம். கட் பண்ண வைக்கிறப்ப நம்ம வந்து சும்மா வந்து அப்படியே விட்டுருவோம். அப்படியே விட்ற பட்சத்தில் என்னன்னா நமக்கு வந்து ராடெல்லாம் தூப்பேறி விட்டு அதுலேயும் நமக்கு வந்து நாளைக்கு வந்து கீழே வந்து சீலிங் வந்து சிங்கேஜ் ப்ராப்ளம், அதாவது லீக்கேஜ் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி இதுலேயும் நம்ம வந்து சுற்றி நம்ம ஸ்கொயராக கட்டி விட்டுட்டு அதில் சும்மா டம்மி concrete போட்டு நாளைக்கு வேணுங்கிற பட்சத்தில் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். பட் இப்போதைக்கு அப்படியே நம்ம வச்சிருந்தோம்னா நமக்கு வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகுறது அந்த மாதிரி வரும், ராடில் சீக்கிரம் துருப்பு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இது வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டு அதுக்கு ரைஸ் பண்ணுறப்ப அது மாதிரி நம்ம வெல்டிங் அடிச்சு அந்த மாதிரிலாம் வந்து லாக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இது வந்து பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு கைப்பிடி சுவருனாலும் கைப்பிடி சுவர்னு விடாம அதுக்குண்டான வேலைகள் இந்த மாதிரி concrete போகிறது, சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டோம்னா நமக்கு நாளைக்கு வந்து லீக்கேஜ் ப்ராப்ளம் அந்த கம்ப்ளைண்ட் வராது. நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும். நாளைக்கு யாராச்சும் வந்து குழந்தைங்க தட்டுறாங்க பிடிக்கிற அப்படின்னா கூட இந்த ஒரு கிரிப்னஸ்க்காக வந்து இதில் வந்து பிடிச்சிக்கும், அந்த concrete வந்து பிடிச்சிக்கும். இந்த விஷயம் தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.